உறவுக்கார், நம்மை ஆதரிக்கிற சுதந்திரவாளி. ஹல்லேலூயா. உங்களை நிச்சயம் ஆதரிப்பார். நீங்கள் இயேசுவை நம்புங்கள், இயேசுடைய கரத்திலே கடந்து வாருங்கள். நீங்கள் இப்படி கஷ்டப்படுகிறவர்கள் நீங்கள் கிறிஸ்துவுக்குள் வாருங்கள். கிறிஸ்துவுக்குள்னா அர்த்தம் என்ன? நம்முடைய பாவங்களை இயேசுடத்தில் அறிக்கையிட்டு, ஆண்டவரே நான் ஒரு பாவி, அந்த பாவங்கள்லாம் மன்னியும், என்னை உங்க பிள்ளையா மாற்றும்னு சொல்லி நாம் ஜெபம் பண்ணி பாவ அறிக்கை செய்து ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கணும் நம்ம வாழ்க்கையை. அப்ப இயேசு கிறிஸ்து பாவங்களை எல்லாம் மன்னித்து தம்முடைய சொந்த ரத்தத்தினாலே நம்மை மீட்டெடுத்து அவருடைய பிதாவுக்கு நம்மை சொந்தக்காரர்களாய் மாற்றி விடுவார், சொந்த பிள்ளைகளாய் மாற்றி விடுவார். ஹல்லேலூயா. அப்புறம் இந்த இயேசு கிறிஸ்துவோடு நமக்கு ஒரு உடன்படிக்கை பண்ணணும். அதுதான் ஞானஸ்நானம். இந்த ஞானஸ்நானத்தை நீங்க பெற்றுக்கொள்ளும் போது நீங்க கிறிஸ்துவுக்குள் வந்துடுறீங்க. அந்த உடன்படிக்கை, உடன்படிக்கையின்படி கிறிஸ்துவுக்குள் வந்துடுறீங்க. அப்புறம் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம், அதை பெற்றுக்கொள்ளும் பொழுது பரலோகம் வெளிப்படையா ஒரு முத்திரை நம்ம மேல வச்சிருது, ஒரு அங்கீகார முத்திரை. இவன் என்னுடையவன், இவள் என்னுடையவள். பரலோகமே நம்ம சொந்தப்படுத்தி அங்கீகாரம் வழங்குகிறது தான் இந்த இந்த அபிஷேகம். சிலர் நினைக்கிறார்கள், எனக்கு இன்னும் அபிஷேகம் கிடைக்கலையே, அபிஷேகம் கிடைக்கலையே, அப்போ பரலோகம் என்னைய அங்கீகரிக்கலையே, என்னை விட்டுருச்சே, அப்படி சிலர் வருத்தத்தோடு இருப்பார்கள். ஒன்றை புரிந்து கொள்ளுங்க, பரலோகம் உங்களை அங்கீகரிக்க ரெடியா இருக்குது. பரலோகத்தினுடைய ஆபீஸ்ல சீலு, ரப்பர் ஸ்டாம்ப் எல்லாம் ரெடி தான். புரியுதா? நீங்க முறைப்படி போய் வாங்கல, போய் சர்டிபிகேட் வாங்கணும்ல, முறைப்படி முறைப்படி போய் சர்டிபிகேட் சீல் வச்சு வாங்கிட்டு வந்தா தானே அது அங்கீகாரம். எனக்கு அங்கீகாரம் தான், ஆனா நான் முறைப்படி போய் என்னைக்கு வாங்குறேனோ அன்னைக்கு தான் அந்த அங்கீகாரம் கையில கிடைக்கும். நீங்க ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்தாச்சுன்னா நீங்க அங்கீகரிக்கப்பட்ட பிள்ளைகள் தான். கர்த்தருடைய பந்தி உங்களுக்கு கொடுக்கிறோம். ஏன் கொடுக்கிறோம்? நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கீங்க, ஞானஸ்நானம் பெற்றிருக்கீங்க. ஆனா பரிசுத்தாவின் அபிஷேகம் பெறணும். அது ரெடி, it is ready. அந்த பக்கத்துல எந்த தடையும் இல்ல. நீங்க தாகத்தோட கேட்டு பெற்றுக்கொள்ளணும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இப்ப நம்ம ஸ்தாபனத்துல சில பாஸ்டர்ஸ் எல்டர்ஸ், சில ஊழியக்காரங்களை எல்டர்ஸ் ஆக்குறோம். சில ஊழியக்காரங்களை அதுக்கு பிறகு பாஸ்டர்னு ஆர்டினேஷன் கொடுக்கிறோம். ரெண்டு ஆர்டினேஷன். முதல்ல எல்டர்னு ஒரு ஆர்டினேஷன் கொடுத்தோன்னே தான் அவங்க வந்து ஞானஸ்நானம் திருவிருந்தெல்லாம் நடத்துறதுக்கு தகுதி. அது வரைக்கும் பிரதர்ஸ் என்கிற நிலைமையில இருக்கும்போது அவங்க கொடுக்க மாட்டாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம சபையில நீங்க கவனிச்சிருப்பீங்க, நாங்க ஆர்டினேஷன் பெற்றவர்கள் பாஸ்டர்ஸ் எல்டர்ஸ் தான் உங்களுக்கு இந்த கர்த்தருடைய பந்தியை பரிமாறுகிறோம். அந்த ஆர்டினேஷன் பெறாத பிரதர்ஸ் வந்து உங்களுக்கு பரிமாற மாட்டார்கள். எங்களுக்கு அந்த ரச இத ஜக்க கொண்டு வர்றதுக்கு தான் உதவி செய்யறாங்களே ஒழிய வந்து பரிமாறல. ஆனா அவர்களும் சீக்கிரம் ஆர்டினேஷன் பெறுவார்கள். அதுக்கு பிறகு என்ன செய்வார்கள்? பரிமாறுவார். இது மாதிரி சில ஒழுங்குகள் இருக்கிறது. இப்படி நம்ம ஆர்டினேஷன் கொடுக்கும் போது, இப்ப பாஸ்டர் ஆர்டினேஷன் கொடுத்தாச்சு, Kadamalaikuntu கன்வென்ஷன்ல வைத்து பாஸ்டர் ஆர்டினேஷன் கொடுத்தாச்சு, அப்புறம் எல்லாம் போயிடுவாங்க. பிறகு திடீர்னு ஒருக்கா அவங்களுக்கு தேவைப்படும் ஒரு பாஸ்டர் ஆர்டினேஷன் சர்டிபிகேட் வேணுமே. எப்ப தேவைப்படும்? ஃபெடரேஷன் மாதிரி உள்ள ஐக்கியங்கள்ல சேரும் பொழுது கேட்பாங்க, உங்களுக்கு ஆர்டினேஷன் சர்டிபிகேட் இருக்கா? இப்ப ரெண்டு வருஷத்துக்கு முன்னாலே ஆர்டினேஷன் ஆயாச்சு ஆளு, ஆனா கையில இது வரைக்கும் என்ன கிடைக்கல, அதிகார பத்திரம் அப்ப அவர் ஆர்டினேஷன் வாங்கினாலும் கையில என்னைக்கு பெற்றுக் கொள்ளுகிறாரோ அன்னைக்கு தான் அது வெளிப்படையா பயன்படுது. இதே மாதிரிதான் நீங்கள் ஞானஸ்நானம் பெறும் பொழுதே கர்த்தரோடு உடன்படிக்கை செஞ்சிட்டீங்க. ஆனா என்றைக்கு பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெறீங்களோ அன்றைக்கு தான் நீங்க அந்த முழுவதும் அதிகாரத்தை பெற்றுக் கொள்ளுகிறீர்கள். ஹல்லேலூயா. எனவே அபி நான் எதுக்கு இதெல்லாம் விளக்குறேன்னா, சிலர் அபிஷேகம் கிடைக்கலையேன்னு ரொம்ப சோர்ந்து தளர்ந்து இருக்கிறதுனாலதான். அவர்கள் கர்த்தர் உங்களை ஒதுக்கி வச்சுட்டாருன்னு நினைக்காண்டா, ஒதுக்கி வைக்கல, உங்களுக்கு சர்டிபிகேட் தான் கிடைக்கல. அதான் நீங்க அந்த சர்டிபிகேட் என்ன செய்யணும், முறைப்படி வாங்கணும். முறை வேற ஒண்ணும் இல்ல, ஆண்டவர் இருக்கிற தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன், அவ்வளவுதான் சொல்லி இருக்கிறார். தாகம் உள்ளவன் மேல், தாகம் வேணும். தாகம் தாகம் ஆசை மட்டும் போதாது, இப்ப என்ன வேணும்? தாகம். தாகம் இருந்தா தண்ணி குடிக்காம இருக்க முடியாதுல்ல. அது மாதிரி ஒரு தாகத்தை கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்காத. பரிசுத்தாவின் அபிஷேகம் இல்லாம தராம உங்களை விட மாட்டேன் ஆண்டவரே என்று சொல்ல ஒரு தாகத்தை தேவன் எதிர்பார்க்கிறார். ஹல்லேலூயா. ஓகே, நம்மை ஆதரிக்கிற நம்முடைய சுதந்திரவாளி, நம்முடைய பரம போவாசாகிய கர்த்தர். ஹல்லேலூயா. நீங்க இப்படி கிறிஸ்துவுக்குள் வரும்போது உங்களை முழுமையும் அவர் ஆதரிப்பார், கைவிடவே மாட்டார். ரட்சிக்கப்படுங்க, ஞானஸ்நானம் பெறுங்க, அபிஷேகம் பெறுங்க, கிறிஸ்துவுக்குள் முழுவதும் வந்து விடுங்கள். நிச்சயமா எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் உங்களை ஆதரிப்பார். ஹல்லேலூயா. ஆத்துமாவை தேற்றும் க
நேசர் என்னை ஆனந்தத்தால் நிறைக்கிறாரே.
ஆனந்தத்தால் நிறைக்கிறாரே, ஆத்துமாவை தேற்றும்.
ஆத்துமாவை தேற்றும் நேசர் என்னை ஆனந்தத்தால் நிறைக்கிறாரே. மகிமையின் நாமத்தின் நிமித்தம் அவர் தம் நீதியின் பாதையில் நடத்துகிறார். மகிமையின் நாமத்தின் நிமித்தம் அவர் தம் நீதியின் பாதையில் நடத்துகிறார். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறாரே, தாழ்ச்சியடையேன் என்றுமே. கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறாரே, தாழ்ச்சியடையேன் என்றுமே.
ஆமென். ஹல்லேலூயா. நம்மை ஆதரிக்கிற போவாஸ். அடுத்தது பாருங்கள், ரூத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்தின் கடைசியிலே, அப்பொழுது நீ செய்ய வேண்டியது இன்னதென்று அவன் உனக்கு சொல்லுவான் என்றாள். நகோமி ரூத்தை போவாசினிடத்திற்கு அனுப்பி சில ஒழுங்குகளை சொல்லிக் கொடுத்து, இப்படி செய், அப்பொழுது அவன் நீ செய்ய வேண்டியது இன்னதென்று உனக்கு சொல்லுவான். அல்லேலூயா.
இந்த வசனத்தை வாசித்த உடனே நமக்கு ஒரு புதிய ஏற்பாட்டு வசனம் ஞாபகத்துக்கு வரும். என்ன வசனம்? யோவான் ரெண்டு ஐந்து வாசியுங்கள்.
அவருடைய தாய் வேலைக்காரரை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றாள்.
ம் ம் நகோமி ரூத்துக்கு சொன்ன போல் சொன்னது போலவே மரியாள் அன்றைக்கு அந்த கானாவூர் கல்யாண வீட்டில் இருந்த வேலைக்காரர்களுக்கு சொல்லுகிறாள், அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். இங்கே நகோமி ரூத்துக்கு சொல்றார், போவாஸ் நீ செய்ய வேண்டியவைகளை உனக்கு சொல்லுவா, சொல்றது போல நீ செய். ஹல்லேலூயா. போவாஸ் ஆகிய பரம போவாஸ் ஆகிய கிறிஸ்து நமக்கு சொல்லுகிறவர், வழிகாட்டுகிறவர், நடத்துகிறவர். ஹல்லேலூயா. நாம் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர்? அவர் நம்மை நடத்துகிறவர். சிலர் எப்படி நடத்துறாங்கன்னா, நடத்துறதுன்னா நடத்தவே மாட்டாங்க, போற போக்குல போயிட்டே இருக்கும். ஒரு கப்பல், அதனுடைய கேப்டன் அதை போக வேண்டிய திசையிலே திருப்ப வேண்டிய நேரங்கள்ல திருப்பி அதை செலுத்தாவிட்டால் அது எங்கே போகும்? திசையில்லாமல் எங்கேயாவது போகும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு ஆகாய விமானம் அப்படித்தான், எதுவும் அப்படித்தான், எங்கேயாவது போகும். இதே போலதான் நடத்தப்படாத ஒரு மனிதன், பிறருடைய அந்த நடத்துதலுக்கு உட்படாத ஒரு மனிதன் திசையில்லாமல் அலைவான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆகவே நம்ம எல்லாரையும் வழிநடத்துவதற்கு நமக்காக பரலோக தேவன் அனுப்பின பரம போவாஸ் தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. அந்த இயேசு கிறிஸ்து காட்டின வழியிலே நடக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவுடைய போதனைகளை கேட்டு அதன் வழியிலே நடக்க வேண்டும். இயேசு நமக்கு எதை சொல்லுகிறாரோ அதை நாம் செய்ய வேண்டும். இயேசு சொல்லுகிற மனம் திரும்புங்கள். இயேசு சொன்ன முதல் வார்த்தை என்னது? ஆமா, அவர் ஊழியத்தை ஆரம்பிச்சோன்னு சொன்ன முதல் வார்த்தை மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது. அப்ப என்ன செய்ய வேண்டும்? மனம் திரும்பணும். அவர் சொன்னார், ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள். பரிசேயரும் நியாயசாஸ்திரிகளும் ஆகிய நீங்க தான் ஞானஸ்நானம் பெற்றுக்கிடல, அந்த ஆயக்காரர் கூட யோவான் ஸ்நானம் கையில போய் ஞானஸ்நானம் எடுக்கிறாங்க என்று சொல்லி எச்சரித்தார். ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள். அல்லேலூயா. சீஷர்கள் மேல் ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்ளுங்கள் இயேசு சொன்னார். இயேசு சொன்னவைகளை நாம் செய்ய வேண்டும். ஹல்லேலூயா. இன்னும் இயேசு போதனைகளை நமக்கு வழங்குகிறார். எப்படி நடக்க வேண்டும், எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது. அருமையான மலை பிரசங்கத்திலே நடைமுறையாய் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் அருமையான வழிகாட்டுகின்றார். அவருடைய ஒவ்வொரு போதனைகளை பார்க்கும் பொழுது எவ்வளவு ஆச்சரியமா இருக்கிறது. ஹல்லேலூயா. இந்த பொன்னான போதனைகளை சிலருக்கு புரிந்து கொள்ள தெரியல.
அதிலிருந்து ஏதாவது ஒரு வார்த்தையை பிடித்து இன்னொரு வார்த்தையை பிடித்து இதெல்லாம் தப்பு தப்பு என்று பேசக்கூடிய சிலர் எழும்பி இருக்கிறார்கள். குறிப்பாய் சில சகோதரர்கள் இதையே தங்கள் வேலையாக கொண்டு எல்லா மீடியாவிலும் இதை பரப்பிக்கிட்டே இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அறியாமையினாலே செய்கிறார்கள். அவர்கள் இவைகளை அறிய அவர்களுக்கு அந்த மனக்கண்கள் திறக்கப்படல. அவர்கள்ட்ட போய் வாதிட்டு கொண்டிருப்பது நம்முடைய நேரத்தை வீணிடுவதுதான் என்று நான் கருதுகிறேன். இருக்கட்டும். அப்ப நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் முதலாவது இந்த போதனைகளை நன்றாக கற்றுக்கொள்ள வேண்டும், அதை பின்பற்றணும். ஹல்லேலூயா. நாம் அதை பின்பற்றி நடக்கும் பொழுது உலகம் நம்மை பார்க்கும். இவர்கள் கர்த்தருடைய இயேசுடைய சீடர்கள், இவர்கள் இயேசுடைய போதனையிலே வாழுகிறார்கள். அதை பார்த்து அநேகர் இயேசுவை பின்பற்ற முடியும். ஹல்லேலூயா. வார்த்தை என்ன? நம்முடைய போவாஸ் நம்மை நடத்துகிறவர். நாம் அவருடைய நடத்திப்புக்கு என்ன செய்ய வேண்டும்? கீழ்ப்படியணும். பவுல் தன்னை ஒப்பு கொடுத்தார். இந்த இயேசுவை அவர் பார்த்த பொழுது, ஆண்டவரே நான் என்ன செய்ய நீர் சித்தமா இருக்கு. அதை போல நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய உள்ளத்திலே அர்ப்பணித்து இயேசு என்ன சொல்லுகிறாரோ அதை செய்யணும். இதுவரைக்கும் என் மனசு என்ன சொல்லுச்சோ அதை நான் செஞ்சேன், என் உள் மனசுக்கு எது சரின்னு தோணிச்சோ அதை நான் செஞ்சேன். ஆனா இனி அப்படி அல்ல, இனி இயேசு எதை சொல்லுகிறாரோ அதை நான் செய்வேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். செய்ய வேண்டியதை சொல்லித் தரும் போவாஸ். அடுத்தது எட்டாவதாக ரூத் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் வாசியுங்கள்.
அப்பொழுது அவள், என் மகளே, இந்த காரியம் என்னமாய் முடியும் என்று நீ அறியும் மட்டும் பொறுத்திரு. அந்த மனுஷன் இன்றைக்கு இந்த காரியத்தை முடிக்கும் முன் இளைப்பாற மாட்டான் என்றாள்.
அந்த மனுஷன் இன்றைக்கு இந்த காரியத்தை முடிக்கும் முன் இளைப்பாற மாட்டான். அல்லேலூயா, அல்லேலூயா. பரம போவாசாகிய இயேசு கிறிஸ்துவும் அவர் செய்ய வேண்டியதை செய்து முடிக்கும் முன் அவர் இளைப்பாறவில்லை. ஹல்லேலூயா. அவர் சொல்லிட்டார், நரிகளுக்கு குழிகள் உண்டு, ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகள் உண்டு, ஆனா மனுஷகுமாரனுக்கு தலை சாய்க்க இடமே இல்லை. ஏனென்றால் நான் பிதாவினிடத்தில் சொன்னதை இந்த பூமியில நான் இப்ப என்ன செய்தாக வேண்டும்? செய்து முடிக்கணும். என்ன சொல்லிட்டு வந்திருக்கிறேன்? ஏசாயா ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல இருக்கிறது. தேவன் பிதாவானவர் சொன்னார், யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான்? அப்ப இயேசு சொன்னார், இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும். அப்படி தேவனுடைய திருச்சித்தத்தை பூமியில் செய்யும்படி, சிலுவையில் ஏறி மணமக்களுக்காய் மகத்தான மீட்பை உண்டு பண்ணும்படி இயேசு வந்திருக்கிறார். அவர் சொன்னதை செய்யும் அளவும் அவர் இளைப்பாறுவது இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அவர் சொன்னதை செய்யும் அளவும்.
பொதுவாக இதை நான் சொன்னாலும் தனிப்பட்ட முறையில் உங்கள் வாழ்க்கையிலும் அப்படித்தான். இயேசு ஒன்றை தருவேன்னு சொன்னா அதை தர்ற வரைக்கும் அவர் சும்மா இருக்க மாட்டார். ஹல்லேலூயா. இயேசு உங்களுக்கு ஒரு காரியத்தை செய்வேன்னா அதை செய்யற வரைக்கும் அவர் ஓயவே மாட்டார். ஆமென். ஏன்னா அவர் வாக்கு தத்தத்தில் உண்மை உள்ளவர், வார்த்தையில் உண்மை உள்ளவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சொன்னதை செய்து முடிக்கும் போவாஸ் ஓய்ந்து இருக்க மாட்டார். ஆதியாகமம் இருபத்தி எட்டு பதினைந்திலே சொப்பனத்திலே அந்த யோசேப்பை பார்த்து தேவனாகிய கர்த்தர் சொல்லும் பொழுது சொன்னார், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. உனக்கு எதை சொன்னேனோ இருபது வருஷம் ஆனாலும் நாற்பது வருஷம் ஆனாலும் அதை நிறைவேற்றுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் என்ன செய்ய மாட்டேன், கைவிட மாட்டேன். அப்படியே சொன்னார். மாமா வீட்டுக்கு போனா இருபது ஆண்டுகள் அங்க பலவிதமான சூழ்நிலையிலே கஷ்டப்பட்டான். ஆனாலும் திரும்ப கொண்டு வந்து அவனுக்கு சொன்னதை தேவன் செய்து முடித்தார். ஹல்லேலூயா. உங்களுக்கு சொன்னதை ஆண்டவர் இன்னும் செய்யலையே செய்யலையே நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? இருபது வருஷம் ஆயிட்டா, இருபத்தஞ்சு வருஷம் ஆயிட்டா? ஒண்ணும் கவலைப்படாதீங்க. ஆபிரகாமுக்கு ஒரு பிள்ளையை தருவேன்னு சொன்னார். இருபத்தைந்து ஆண்டுகள் ஆயிற்று. இருபத்தைந்து ஆண்டுகள் ஆனாலும் இருபத்தைந்து ஆண்டுகளின் முடிவிலே அவர் சொன்னதை செய்தார். ஹல்லேலூயா. அதே போலதான் காலங்கள் தாமதிக்கலாம், நாட்கள் உருண்டோடலாம், நமக்கே சிலது மறந்து விடலாம். ஆனால் நம்முடைய பரம போவாசாகிய இயேசு கிறிஸ்து தாம் சொன்னதை செய்கிற போவாஸ். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகவே ஏதாவது ஒண்ணு சொன்னது நடக்கலைன்னா நடக்காதுன்னு நினைக்காதீங்க. அவர் சொன்னது கட்டாயம் நடக்கும். Praise the Lord, praise the Lord. ஏற்ற வேளையில் அது நடக்கும். அன்றைக்கு நாம் ஆச்சரியப்படுவோம். அது வரைக்கும் நமக்கு ஒண்ணும் புரியாது. அன்றைக்கு தான் நமக்கு அது புரியும். கர்த்தர் சொன்னதை செய்கிற அருமையான போவாஸ். ஒன்பதாவதாக இந்த போவாஸ் யார் தெரியுமா? வாசிக்க வேண்டாம். ரூத்து மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்று ஆகிய வசனங்களிலே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அங்கே அந்த அந்த போவாஸ் வந்து அவளிடத்திலே பேசுகிறான். என்ன பேசுகிறான் தெரியுமா? ரூத்திடத்திலே, நீ இனி பயப்படாதே, நான் வந்து உன்னுடைய காரியங்களை பார்த்து கொள்வேன், நான் தான் உனக்கு சுதந்திரவாளி, ஆனாலும் என்னிலும் கிட்டின சுதந்திரவாளி ஒருவன் இருக்கிறான். பாருங்க, இப்ப இவர் தான் சுதந்திரவாளி போவாஸ். ஆனா சொல்ற இன்னும் என்னை விட கிட்டின சுதந்திரவாளி ஒருத்தன் இருக்கிறான். முதல்ல அவனை நான் டீல் பண்ணணும். அதனால நீ கொஞ்சம் பொறுமையா இரு, நான் அவன்கிட்ட கேட்க போறேன். அவனுடைய காரியத்தை எல்லாம் கச்சிதமா ஒழுங்கு பண்ணிட்டு நான் உன்னை என்ன செய்வேன், என்னிடமாய் சேர்த்துக் கொள்வேன், விவாகம் செய்வேன் உன்னை. அத இன்னொரு வார்த்தையில சொன்னா உன்னை அந்த சுதந்திரவாளிகிட்ட இருந்து நான் மீட்டெடுக்க போகிறேன். அதுதான் அவனுடைய திட்டம். அல்லேலூயா. அவனுக்கு தெரியும். இந்த கிட்டின சுதந்திரவாளி யாருன்னு நினைக்கிறீங்க?
நம்முடைய சுதந்திரவாளி யாரு சொல்லுங்க? இயேசு. ஆனா இயேசு அங்க இருக்கிறார் பிதாவுடைய வலது பாரிசத்தில். கிட்டின சுதந்திரவாளி இந்த உலகம்தான். உலகம்தான் நமக்கு கிட்ட இருக்கான். கிட்ட இருந்து நம்மளை தனக்குள்ளேயே வைத்துக் கொள்ள முயற்சிக்கிறான். இந்த உலகத்திலிருந்து, இந்த உலகத்திலுள்ள பாவத்திலிருந்து, அக்கிரமத்திலிருந்து, அநியாயத்திலிருந்து, அசுத்தத்திலிருந்து இயேசுவாகிய நம்முடைய சுதந்திரவாளி நம்மை மீட்டெடுக்க விரும்புகிறார். அல்லேலூயா. இந்த போவாஸ் அதற்கான முயற்சிகளில் இறங்கிவிட்டார். உடனே உடனே முயற்சியில் இறங்கிட்டார். நேரடியாக சந்திக்கிறார் இந்த உலகத்தின் அதிபதியாகிய பிசாசை சந்தித்து சில காரியங்களை செய்கிறார். ஒருவேளை இதுல சொன்னது போல செய்ய மாட்டார், அது வேற காரியம், இது வேற காரியம். ஆனாலும் அந்த பேக்ரவுண்டை நான் சொல்லுகிறேன், அவுட்லைனை சொல்லுகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எப்படி அந்த போவாஸ் இந்த கிட்டின சுதந்திரவாளியோடு நேரில் போய் இடப்பட்டு காரியங்களை கச்சிதமா முடித்து ரூத்தை கைப்பிடித்தானோ, அது போலவே நம்முடைய பரம போவாசும் இந்த உலகத்தின் அதிபதியாகிய சாத்தானை சிலுவையிலே சந்தித்து அவனுக்கு செய்ய வேண்டியதை செய்து அவனை ஒதுக்கி நம்மை அவனுடைய கையிலிருந்து, உலகத்தின் கையிலிருந்து மீட்டு நம்மை கரம் பிடித்திருக்கிறார். கரங்களை தட்டி இயேசுவை மகிமைப்படுத்துங்கள். அல்லேலூயா. போவாஸ், பரம போவாஸ், நம்மை மீட்டெடுக்கிற போவாஸ். சம்பவம் சிலருக்கு தெரியாதா இருக்கலாம். கிட்டின சுதந்திரவாளின்னு ஒருத்தன் இருந்தான். அவனை கூப்பிட்டு ரூத்துட்ட சொன்னது மாதிரி உடனே போயிட்டான். உடனே போய் ஒலிவ வாசல், ஒலிமுக வாசல்ல உட்கார்ந்துட்டான். நாலாம் அதிகாரம் உட்கார்ந்து அந்த இடத்துல ஒரு அழகான வார்த்தை இருக்கு பாருங்க. போவாஸ் பட்டண வாசலில் போய் உட்கார்ந்து கொண்டிருந்தான். அப்பொழுது போவாஸ் சொல்லியிருந்த அந்த சுதந்திரவாளி அந்த வழியே வந்தான். அவனை நோக்கி ஓய் என்று பெயர் சொல்லி கூப்பிட்டு இங்கே வந்து சற்று உட்காரும் என்றான். அவன் வந்து உட்கார்ந்தான். பார்த்தா மெக்கவுண்டத்தில் நடந்த மாதிரி இருக்கு சம்பவம். ஓ என்று கூப்பிட்டு, நம்ம ஆட்கள் யாரோ தான் பைபிளை தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இப்படி எழுதி வச்சிருக்கிறார் பாருங்க. அவன் இவர் பட்டணத்து பட்டணத்து வாசல்னா இப்படிதான், ஜங்ஷன்ல தான் அந்த காலத்துல. அதுதான் சிங்காசனம், அதுதான் கோர்ட்டு, எல்லாமே அதுதான். பட்டணத்துக்கு நியாயாசனம் எல்லாம் அதுதான். பட்டணத்து வாசல்ல உட்கார்ந்து இருக்கும்போது இவன் வாரான். வந்தோன்னா ஓ இங்க வாரோன்னு கூப்பிட்டு உட்கார வச்சு எல்லா பட்டணத்து மூப்பர் முன்னால பேசுறான். இப்போ எலிமெலேக்கு என்று ஒருவன் இருந்தானே, உனக்கு ஞாபகம் இருக்குதா? அவனும் அவன் பெஞ்சாதி ரெண்டு பிள்ளைகளுமா மோவாபுக்கு போயிட்டாங்க, ஞாபகம் இருக்குதா? யோசித்திருப்பான், அப்படியா? ஆமா, அவங்க இப்ப அங்க போய் எல்லாம் கஷ்டப்பட்டு கடைசியில அந்த நகோமி மாத்திரம் வந்திருக்கா, அதாவது தெரியுமா? அவ கூட ஒரு ஃபாரின் லேடி வந்திருக்கா, அது உமக்கு தெரியுமா? ஆ, என்ன விஷயம் என்று கேட்கிறான். அப்போ நீர் ஒரு காரியம் செய்யும். இப்ப அவன் போட்டு போன சொத்து சுகமெல்லாம் கிடக்கு பாரும், இதெல்லாம் நீர் தானே கிட்டின சுதந்திரவாளி, நீர் எல்லாம் இப்ப மீட்டுக்கொள்ளும். ஆஹா, உடனே ரெடி, மீட்டு கொள்ளலாம், சொத்து தானே, சொத்து நமக்கு வேண்டாம்னா இருக்கு, எல்லாம் மீட்டுக் கொள்ளலாம், சொல்லுங்க அப்படின்னா. ஒரு நிமிஷம் அவசரப்படாதிரோம். அதை மீட்டு கொள்ளும் போதே அவளோட வந்திருக்காளே ஒரு மோவாபிய ஸ்திரீ, இஸ்ரவேலால் இஸ்ரவேலரால் ஒதுக்கப்பட்ட அருவருக்கப்பட்ட அந்த மோவாபிய ஜனத்தை சேர்ந்த அல்லது மாற்று ஜாதி இன்னொரு ஜாதி பெண் வந்திருக்காளே, இவளையும் நீர் எடுத்துக்கணும் மனைவியா. எடுத்துக்கிட்டா அந்த சொத்தெல்லாம் உமக்கு சொந்தம். ஐயையோ, எவன் ஜாதி மாதிரி கல்யாணம் பண்ணுவான், எவன் இதை செய்வான் என்று அவன் இப்ப பேசுறான். ஆஹா, அப்ப நீர் ஒரு காரியம் செய்யும், நீர் இதுல இருந்து விலை கொள். விலை கொள்றதுக்கு அடையாளமாக செருப்பை கலத்தி போடணுமா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். செருப்பு கலத்தி போடுறோம்ல, இது மாதிரி என்ன செய்யணும்? பாதரட்சைகளை கலட்டி போடு. பாதரட்சைகளை கலட்டி போடுனா அதோடைய ஒரு அர்த்தம், இதை வச்சு நான் ஒரு தடவை ஒரு பிரசங்கம் பண்ணி இருக்கிறேன். பாதரட்சை கலட்டி போடுறது பைபிள்ல நிறைய சொல்லி இருக்கு. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு. மோசேட்ட சொன்னார், யோசுவா கிட்ட சொன்னார், பரிசுத்த பூமி கலத்தி போடு. அதுதான் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறது. இந்த இடம் பரிசுத்தமா இருக்கணும், நம்ம ஆராதிக்கிற இடம், அதனாலதான் ஒழுங்கா போடணும், தள்ளி போடணும்னு சொல்றது அந்த மோசேகிட்டையும் யோசுவாட்டையும் ஆண்டவர் சொன்ன விஷயத்தை வச்சுட்டு. இன்னொன்னு, பாதரட்சை என்பது ஆயத்தம். ஆயத்தம் நமக்கு வேணும். ஆனா கர்த்தருக்கு முன்பாக கர்த்தர் கிரியை செய்யும் பொழுது அவருக்கு சரண்டர் பண்ற ஆயத்தத்தை விட அர்ப்பணம் ஜாஸ்தி வேணும். ஹல்லேலூயா. இதுல உரிமையை விட்டு கொடுப்பதுதான் பாதரட்சை கலற்றுவதற்கு அடையாளம். இந்த இடத்துல உரிமையை விட்டு கொடுப்பது அதுக்கு அடையாளம். எல்லாருக்கும் முன்னால பாதரட்சையை கலட்டி போடு. அப்படி அவனை செய்யும்படி சொன்னான். அவன் தன்னுடைய உரிமையை விட்டு கொடுத்தான். ஹல்லேலூயா. அதே போலதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மேல் சாத்தான் வைத்திருந்த அவனுடைய உரிமையை சிலுவையிலே அவனை விட்டு உரிந்து எடுத்து விட்டார். ஹல்லேலூயா. கொலோசையர்ல அழகா எழுதி இருக்கு, அதிகாரங்கள், துரைத்தனங்கள், வல்லமை யாவையும் அவர் என்ன செய்து கொண்டாராம்? உரிந்து போட்டு அவனை வெளியரங்கமான கோலமாக்கி அவைகளின் மேல் சிலுவையில் என்ன செய்தார்? வெற்றி சிறந்தார். ஹல்லேலூயா. இப்படி அன்றைக்கு போவாஸ் ஒரு காரியத்தை செய்து அந்த சுதந்திரவாளிக்கு அந்த உரிமையை பிடுங்கி அவனை தள்ளி இவன் ரூத்தை தனக்கு சொந்தப்படுத்துகின்றான். ஹல்லேலூயா. நம்மை மீட்டெடுக்கின்ற போவாஸ். இதே மாதிரி இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் தம்முடைய பரிசுத்த இரத்தத்தையே நமக்காய் சிந்தி சாத்தானுடைய கையில் இருந்த உலகத்தின் பிடியில் இருந்த நம்மையெல்லாம் இன்றைக்கு மீட்டெடுத்திருக்கிறார். ஆமென். எத்தனை பேர் இந்த ரட்சிப்பை பெற்றிருக்கிறீர்கள்? கரங்களை உயர்த்தி பலமாய் அல்லேலூயா சொல்லுங்கள். லேலூயா, லேலூயா, பிரைஸ் the Lord. அடுத்து ரூத் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் வாசிங்க.
போவாஸ் ரூத்தை விவாகம் பண்ணினான்.
போதும். போவாஸ் ரூத்தை விவாகம் பண்ண அங்க வச்சு சொல்லிட்டான், இப்பொழுது உங்கள் கண்களுக்கு முன்னதாக நான் இந்த ரூத்தை என்ன செய்கிறேன், எனக்கு மனைவியாக்கி கொள்ளுகிறேன் என்று சொல்லி அவன் அந்த ரூத்தை விவாகம் பண்ணான். ரொம்ப நல்ல மனுஷன். ஏன்னா அன்னைக்கு அந்த இஸ்ரவேல் வந்து ரொம்ப ஜாதி வரி பிடிச்ச ஆட்கள், இஸ்ரவேலர்கள், யூதர்கள். இன்றைக்கும் அவர்கள் அப்படித்தான். யூத இது வந்து அந்த என வெறி, அதிகம் உண்டு. அன்று என்றைக்குமே உண்டு. நமக்கு தெரியும், பைபிள் சரித்திரத்தில் நம்ம படிக்கிறோம், அவங்க வந்து அதுல ரொம்ப வெறியா இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு இதுல அடுத்த தேசத்துல, அதுவும் மோவாப் தேசம் என்று சொன்னால் தேவனால் சாபம் கூறப்பட்ட தேசம், ஒதுக்கப்பட்ட தேசம். அப்படிப்பட்ட தேசம் தேவன் வந்து ஒதுக்குறது இல்ல, அவங்க செய்த தப்புனாலதான் தேவன் அதை ஒதுக்கினார். தப்பா தேவனை தப்பா எடுக்க கூடாது. அப்போ இந்த அந்த மாதிரி ஒரு இதுல இருந்து ஒருத்தி வந்திருக்கிறா. அவளை ஏற்றுக்கொள்ளணும்னா ரொம்ப கஷ்டம் உண்டு. இவனும் ஒரு பெரிய ஒரு மனுஷன், பட்டணத்து வாசல்ல உட்காரக்கூடிய ஒரு பிரபலஸ்தன், சிறந்த ஆஸ்திக்காரன், எவ்வளவு பட்டணத்துல ஒரு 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 பெரிய விவிஐபி மாதிரி ஆள் அவன். அவன் போய் எல்லாம் பேசுவான், இவனுக்கா பொண்ணு கிடைக்கல, இவ்வளவு போய் கல்யாணம் பண்ணியிருக்கான் பாரு. பல பேச்சுகள் அங்க வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எல்லாவற்றையும் அவன் தெரிந்து கொண்டோம். இந்த இவள் தேவனை விசுவாசித்து அந்த நகோமிக்கு பின்னால தேசத்தை விட்டு தேசம் வந்திருக்காளே, இவளுக்கு வாழ்வு கொடுக்கணும். இறந்து போன என் சகோதரருடைய பேரை நான் நிலைநாட்டணும். என்னுடைய சொந்தக்காரி நகோமியை நான் கைவிடக்கூடாது. அந்த எலிமெலேக்கு குடும்பத்தின் பேரை அழிவதற்கு அந்த சுதந்திரவாளியை மாதிரி நான் செருப்பை கழுத்தி போட்டுட்டு